அழகு திருமணத்திற்கு உத்தரவாதம் அல்ல. நோய்வாய்ப்பட்டால் நீங்கள் இறக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம் அல்ல. பணக்காரர் ஆவதே செழிப்பின் வரையறை அல்ல. ஒரு நல்ல வீட்டை கட்டுவது ஆடம்பரத்தை அனுபவிப்பதில்லை. விலையுயர்ந்த படுக்கையில் தூங்குவது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை தராது. பெரிய காரை ஓட்டுவது நீங்கள் செல்லும் இடத்தை அடைவீர்கள் என்பதற்கு உத்தரவாதம் அளிக்காது. மிகச்சிறந்த புதிய ஆடைகளை அணிவது உங்கள் தோற்றத்தை அழகு செய்யும் என்று அர்த்தமல்ல. ஒரு குடும்ப மருத்துவரை வைத்திருப்பது நிரந்தர ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் அளிக்காது. உயர்கல்வி கற்றவராக இருப்பது ஞானத்தின் அடையாளம் அல்ல. ஒரு பணக்காரரை மணப்பது மகிழ்ச்சியான திருமணத்திற்கு உத்தரவாதம் அளிக்காது. நீங்கள் ஒரு வாதத்தில் வெற்றி பெற்றால் உங்கள் தரப்பு சரி என்று அர்த்தமல்ல. உலகத்தாரால் வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு சொல்லப்படுறதெல்லாம் போலியானவை, தற்காலிகமானவை. அப்படின்னா எதுதான் நிரந்தரம்? உங்க வாழ்க்கையில கடவுளுக்கு இடம் கொடுங்க. அதுவும் முக்கியமான இடம், முதன்மையான இடம். எதை செஞ்சாலும் அவர் சித்தப்படி, அவர் விருப்பப்படி செய்யுங்கள். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று வேதாகமத்துல வாசிக்கிறோமே. கர்த்தரை முதன்மையா வைக்காம நாம எதை செய்தாலும் அது வீண்தான். ஆகவே நீங்கள் எதை செய்தாலும் இது கடவுளை பிரியப்படுத்துமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள கேட்டு பிரியப்படுத்துமானால் மட்டுமே செய்யுங்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்.